வணக்கம். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே வீட்டுக்குன்னு வந்தா நிம்மதியா இருக்கணும், டென்ஷன் இல்லாத இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்போம். அதுவும் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரக்கூடிய பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, போயிட்டு வந்தா வீட்டுக்குன்னு வந்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்கணும் தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. ஆனா நாம வீட்டுல அதுக்குன்னு செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கரெக்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்குன்னு வந்தா நிம்மதியா இருக்கலாம். முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒதுங்க வைக்கிறதுக்கு பழகிக்கோங்க. வெளியில போறீங்க அப்படின்னா போறதுக்கு முன்னால வீட்டுல கண்ட இடத்துல கண்ட பொருளை அப்படி அப்படியே போட்டுட்டு போகாதீங்க. ஒதுங்க வைக்கிறதுக்கு பழகிக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களோட மனசு தெளிவாகும், உங்க மனசுக்கு அமைதி கிடைக்கும். வெளியில இருந்து வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா அப்பாடா கொஞ்ச நேரம் படுக்கலாம் அப்படின்னு நீங்க வருவீங்க. ஆனா வீட்டுல கண்ட பொருள் கண்டபடி கிடக்கும் போது அதை பார்த்தாவே தலையே வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால எப்போதுமே ஒதுங்கி வைக்கிறதுக்கு பழகிக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, தேவையில்லாத பொருளை தூக்கி வீசிருங்க. நிறைய பேர் பயன்படுத்தாத நிறைய அட்டைப்பெட்டி, தேவையில்லாத பொருட்கள்லாம் வீட்டுல வச்சுக்கிட்டே இருப்பாங்க, இடத்த அடைச்சுக்கிட்டு. இதனாலேயே நம்மளுக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். சோ தயவு செஞ்சு சொல்ற, தேவையில்லாத பொருட்களை நீங்க தூக்கி போடுங்க. அது பொருளா இருந்தாலும் சரி, உங்க மனசுல இருக்கிற எண்ணங்களா இருந்தாலும் சரி, அதை தூக்கி போட்டுட்டீங்கன்னா தான் உங்களோட மனசும் ஃப்ரீயா இருக்கும், உங்களுக்கு நேர்மறையான ஆற்றல்கள் கிடைக்கும். மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மன அமைதியா இருக்கணும் அப்படின்னா உங்களை வீட்டை சுத்தமாவும் ஒழுக்கமாவும் நம்ம வச்சுக்கணுங்க. அது முதல்ல மன அழுத்தத்துல இருந்து நம்மள வந்து குறைக்கும். சோ எல்லா இடத்துலயும் கச கச கசன்னு போட்டு வைக்காம எப்போதுமே நீட்டா சுத்தமா வைக்க பழகிக்கோங்க. நாலாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க மனசுக்கு அமைதியா இருக்கக்கூடிய நிறங்கள்ல உங்க வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணுங்க. வீட்டுக்குன்னு வந்தா அப்படியே ரிலாக்ஸா அந்த வீட்டுல அந்த பெயிண்டிங்கை பார்த்த உடனே மனசு அப்படியே ஃப்ரீயா இருக்கணும். அந்த மாதிரி உங்க ரூம்ல வந்து நல்ல கலர் சூஸ் பண்ணி அமைதியான நிறத்தை நீங்க வந்து வீட்டை சுத்தி பெயிண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுவும் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்குங்க. அடுத்து சேர் டேபிள் எல்லாமே கரெக்டா நேரா போட கத்துக்கோங்க. அதே மாதிரி ஒதுங்கி போடுங்க. நடு வீட்டுல கொண்டு வந்து சேர் டேபிள் எல்லாம் போட்டீங்கன்னா நடக்கும் போது கால்ல இடிக்கும், டென்ஷன் ஆகும். அதனால ஒதுக்கி வச்சு போடுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து நடந்து போறதுக்கு சரியா இருக்கும், தேவையில்லாத டென்ஷன் இல்லாம இருக்கும். அடுத்து வெளியில இருக்கிற காத்து உள்ள வர மாதிரி பாத்துக்கோங்க. வெளிச்சங்கள், காத்து இதெல்லாம் உள்ள வர மாதிரி பாத்துக்கோங்க. வீட்டுக்குள்ளேயே ரூமை பூட்டி வச்சுட்டு அப்படியே புழுங்கி போய் இருக்காதீங்க. அந்த மாதிரி வெளிக்காத்து உள்ள வந்துச்சுனாவே நம்மளோட மனசும் சரி நம்மளோட உடம்பும் சரி ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்து உங்களோட மனசு அமைதியா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு யோகா பண்ணுவாங்க. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்பெல்லாம் நிறைய பேர் வந்து ரூம்குள்ளாரையே வந்து செடி வளர்க்குறாங்க பாத்தீங்களா, மணி பிளான்ட், கத்தாழை, இந்த மாதிரியான செடிகளை நீங்க உங்க ரூம்ல வச்சு ஒரு இடத்துல வளர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு மன அமைதி கிடைக்குங்க. நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வீட்டுக்குன்னு வந்தா டென்ஷன் இல்லாம நிம்மதியான ஒரு வாழ்க்கைய நீங்க வாழலாங்க.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க எந்த வீடியோவை பார்த்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. எந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு அதிகமா தேவை அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.